இது Chitra life Tamil story reading கதை நேரம். ரௌத்ரம் பழகு சிறுகதை. முதல் முறையாக தன்னுடைய அண்ணிக்காக நாத்தனார் அம்மாவிடம் பரிந்து பேசுகிறாள். எதற்காக கதைக்குள்ள போவோமா? அண்ணி, உங்க அம்மா வந்திருக்காங்க, சமையல் கட்டின் வாயிற்படியில் நின்று அறிவித்தாள் கௌசிகா. சம்மந்தியம்மா என்று அம்மாவை பணிவாக அழைத்தபடி கை கூப்பினார் அண்ணியின் அம்மா. அம்மாவின் முகம் வழக்கம்போல் இறுக்கமானதை கவனித்தாள் கௌசிகா. சூழ்நிலையின் இறுக்கத்தை தளர்த்த இடையில் வந்த அண்ணியுடைய அம்மாவின் கையிலிருந்த பூவும் பழங்களும் அடங்கிய நெகிழி பையை அம்மாவின் சார்பில் சிரித்த முகத்துடன் வாங்கி கொண்டு போய் சுவாமி மாடத்தின் முன் வைத்தாள். மாமியார் சுருக்கென ஏதாவது சொல்லிவிடுவாளோ என்ற பயம் அப்பி இருந்தது அண்ணியின் முகத்தில். திடீர்னு இந்த நேரத்தில் உங்க அம்மா எதுக்கு வந்திருக்காங்க என்று கேட்டுவிட்டால் அதற்கு பதில் தன்னிடம் இல்லையே என்று எண்ணம் நீள அண்ணி சமையலறை வாயிற்படியின் அருகே நின்று ஒரு கையால் நிலைப்படியை தாங்கிய நிலையில் லேசாக தலையை எட்டி பார்த்தாள். வாங்க என்று வாய் நிறைய அழைக்காவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு சிறு புன்னகை கூட உதிர்ந்து விடக்கூடாது என்று வைராக்கியமாக முகத்தை இறுக்கிக் கொண்டு நின்ற கௌசிகா அம்மாவிடம் எப்படி பேச்சை தொடங்குவது என்று கேள்விக்குறியாய் வளைத்திருந்தன சம்மந்தி அம்மாவின் முகக்குறிகள். தான் வாங்கி வந்த பூப்பழங்களை கௌசிகா வாங்கி சென்று உள்ளே வைத்தது கொஞ்சம் ஆறுதலாய் இருந்தது. வாங்க சம்மந்தி அழைத்து கொண்டே கௌசிகாவின் அப்பா மாடிப்படியிலிருந்து இறங்கி வந்தார். திடீரென இங்கே வந்ததற்கு காரணம் என்ன சம்மந்தி அம்மா என்று கேட்டன அப்பாவின் கண்கள். அப்பாவின் திசை நோக்கி கும்பிட்டார் அண்ணியின் அம்மா. குலசாமிக்கு பொங்க வைக்க ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சற்றே நிறுத்தி தயங்கி தயங்கி தொடர்ந்தாள் சம்மந்தி அம்மா. அந்த வேலையத்தான் அவங்க போயிருக்காங்க, நான் மட்டும் வந்தேன் என்று சொல்லிய பின் சற்றே மௌனம் காத்தாள். வர புதன்கிழமை ஒரு அரை நாள் பொண்ணை அனுப்பி வைக்க முடியுமா? கூனி குறுகியபடி இருவருக்கும் பொதுவாக கோரிக்கை வைத்தாள் சம்மந்தி அம்மா. கௌசிகா நினைத்தது போலவே அப்பா கப்பன வாய்ப்பொத்தி கொண்டு தனக்கேதும் சம்பந்தமே இல்லாதவர் போல் வேறெதிலோ கவனம் செலுத்துவதைப் போல் நடித்தபடி வேடிக்கை பார்த்தார. அதானே பார்த்தேன், ஆதாயம் இல்லாத செட்டி அத்தோட போவானாங்கிறது சரியாத்தான் இருக்கு. திடீர்னு வந்து சம்மந்தியம்மா நிற்கிறதுக்குள்ளே நினைச்சேன், இப்ப ஏதுனா பெருசா கேட்க போறாங்கன்னு நான் நினைச்சது சரியா போச்சு புலம்ப ஆரம்பித்தாள் அம்மா.
கௌசிகாவுக்கு அப்பாவின் கையாலாகத்தனமும் அம்மாவின் குத்தலும் குதர்க்கமான மனிதநேயமற்ற பேச்சை கேட்க கேட்க வெறுப்பாக இருந்தது. தன் அண்ணனை கட்டிக்கொண்டு இந்த வீட்டுக்கு மருமகளாய் வந்து இல்லை இல்லை இந்த ஜெயிலில் அடைக்கப்பட்டு அவஸ்தைப்படும் அண்ணியின் மேல் பச்சாதாபம் வந்தது கௌசிகாவிற்கு. அண்ணியின் கழுத்தில் தாலியை கட்டிய 40ஆம் நாள் சிங்கப்பூருக்கு பயணம் போய்விட்டான் அண்ணன். போனதிலிருந்து அண்ணியின் பேருக்கு ஒரு கடிதம் கூட எழுதி போடவில்லை. எழுதி போட்டிருந்தாலும் கடிதத்தை அண்ணியின் கண்ணிலேயே காட்டாமல் அம்மாதான் அதை படித்துவிட்டு கிழித்து போட்டிருப்பாள் என்பது வேறு விஷயம். 1.5 வருஷம் கழித்து ஒரு 10 நாள் விடுப்பில் ஊருக்கு வந்தான் அண்ணன். அப்போது கூட அவனை ஒரு நாளாவது அண்ணியோடு கூடி வாழவிடவில்லை அம்மா. மாமன் வீட்டுக்கு போகணும், குலதெய்வம் கோயிலில் பொங்க வைக்கணும், நேர்த்தி கடன் செய்யணும், வேண்டுதல் நிறைவேற்றணும் என்று பாடாய்படுத்தி விடுப்பு நாட்களை ஆளும் பாலும் ஆக்கிவிட்டாள் அம்மா. அண்ணியை சும்மா சொல்லக்கூடாது, பூமாதேவியின் மறு அவதாரம்தான். எல்லாவற்றையும் அனுசரித்து போனாள். அதிர்ந்து ஒரு வார்த்தை பேசியதில்லை அவள். அமைதியாய் இருக்க இருக்க மேலே மேலே போட்டு அழுத்தும் அம்மாவை கண்டாலே அசூசியாக இருந்தது கௌசிகாவிற்கு. அண்ணியை அரை நேரம் கூட அவள் அம்மா வீட்டில் விட்டு வைத்ததில்லை அம்மா. ஏதோ கொத்தடிமையை கொண்டு வந்து வைத்து கொண்டதை போல் நடத்துகிறாளே என்று கோபம் கோபமாக வரும் கௌசிகாவுக்கு. போன வருடம் அண்ணியின் அப்பத்தா இறந்தபோது அம்மாவும் அப்பாவும் தங்கள் கூடவே அண்ணியை அழைத்து சென்றது ஞாபகம் வந்தது கௌசிகாவுக்கு. 16 நாள் காரியம் முடிகிற வரைக்கும் பொண்ணு எங்க கூட இருக்கட்டுமே என்று சம்பந்திபா இயல்பாய் கேட்டதுதான் தாமதம். ஏன் 16 நாள் காலம்பூரா உங்க வீட்டிலேயே இருக்கட்டுமே என்று குதர்க்கமாய் பேசி அவர்களை அள வைத்துவிட்டு அண்ணியை கூடவே அழைத்து வந்து விட்டார்கள். வந்த எதிர்வினையும் ஆற்றாமல் பூமாதேவியைப் போல பொறுமையாய் எப்படி இருக்க முடிகிறது இந்த அண்ணியால்? வியர்த்திருக்கிறாள் கௌசிகா. வறுமையான குடும்பத்தில் பிறந்து வளமான குடும்பத்தில் வாழ்க்கைப்பட்டால் இப்படி எல்லாமா நடத்துவது? கழுத்து வரை ஆற்றாமை வந்தாலும் அதை கடந்து அண்ணி எதையும் வார்த்தைகளால் உதிர்த்தது இல்லை. அன்னிக்கு பரிந்து கௌசிகா ஏதாவது சொல்ல வந்தால் உனக்கு இதெல்லாம் புரியாது என்று வாயடைத்து விடுவார்கள் பெற்றோர்கள். வர புதன்கிழமை மருமகளை அனுப்புறதுக்கு இல்லை என்று தீர்மானமாக சொன்ன அம்மாவை வியப்புடன் பார்த்தாள் கௌசிகா. காரணம், இவ்வளவு அமைதியாக அம்மா பேசி பார்த்ததே இல்லை அவள். கௌசிகா மட்டுமில்லை, அன்னிக்கும் ஆச்சரியமாக இருந்தது.
மாமியாரின் நிதானமான இந்த பேச்சு. அமைதியாக நின்றாள் சம்மந்தி அம்மா. இன்னொரு நாள் மாற்றி வச்சுக்கோங்க. காரணம், வர புதன்கிழமை என் மவளை பார்க்க மாப்பிள்ளை வீட்டா வராங்க என்றாள் அம்மா. கௌசியாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. தன் சம்மதமில்லாமல் ரகசியமாக தனக்கு மாப்பிள்ளை பார்த்து பெண் பார்க்க நாள் குறித்த பெற்றோரை நினைத்து கடுப்பானாள். என்னம்மா சொல்ற? கௌசியாவின் குரலில் ரௌத்திரம் இருந்தது. நீ தையா தக்கையான்னு குதிப்பேன்னு தான் திங்கள் செவ்வாயில உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன். சம்மந்தி வந்ததுனால சொல்ல வேண்டியதாயிடுச்சு. நல்ல விஷயந்தானே பாப்பா, நல்லபடியாக நடக்கட்டும், நாங்கள் நாள் மாற்றி வச்சுக்கிறோம் என்று கௌசிகாவிடம் பேசிவிட்டு, மாப்பிள்ளை வீடு ஒன்றுக்குள்ளே ஒன்றா அண்ணியம்மா? சம்மந்தியம்மா இயல்பாக கேட்டாள். அண்ணியந்தான், என் மகன் மாதிரி தான், அவரும் துபாயில் தான் இருக்காரு. துபாய் மாப்பிள்ளை என்று அம்மா சொன்ன அடுத்த நிமிடம் கௌசியாவின் கோபம் திரியில் தீ வைத்தவுடன் சர்ரென பாயும் ராக்கெட் வானம் போல எகிரியது. துபாயில் வேலை பார்க்குற எங்கள் அண்ணனை கட்டிக்கிட்டு கொத்தடிமை போல வாழ்கிற என் அண்ணியை பார்த்த பிறகு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நம்ம சுற்று வட்டாரத்தில் தினக்கூலியாக இருந்தால் கூட கட்டுவேன். சத்தியமாக 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்துட்டு போகிற துபாய் மாப்பிள்ளையை கட்டிக்கிட்டு மாமியார் வீட்டில் கொத்தடிமையாக இருக்க மாட்டேன். சூளிருப்பதைப் போல் கத்தினாள் கௌசியா. எல்லோரும் அதிர்ச்சியுடன் பார்த்து கொண்டே இருக்க கௌசியாவே தொடர்ந்தாள். ஆண்டி, நீங்கள் ஏற்கனவே திட்டமிட்டபடி வர புதன்கிழமை குலசாமிக்கு பொங்க வையுங்கள். நானும் அண்ணியுமா அங்கே வர்றோம். முதல் முறையாக தாய் தந்தையாக இருப்பினும் அவர்களின் சிறுமை கண்டு பொங்கி சுயமாக முடிவெடுத்த கௌசியாவின் குரலில் ரௌத்ரம் பழகு என்ற பாரதியின் மிடுக்கு மிளிர்ந்தது. இத்துடன் இச்சிறுகதை முடிந்தது. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.